அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் முன்னாடி கும்மிடிப்பூண்டி தொகுதியை பற்றி ஒரு பெரிய வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதே மாதிரி தேர்தல் கமிஷனால் அடையாளப்படுத்தப்பட்ட இரண்டாவது தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது பொன்னேரி தொகுதி. இதுவும் சென்னை வட்டத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது. ஸோ அந்த தொகுதியில் பெரும்பான்மை வெற்றி யாருக்கு கிடைக்க போகுது? இந்த 2 முனை போராட்டம், 3 முனை போட்டி, 4 முனை போட்டி அப்படிலாம் உருவாச்சுன்னா எந்த மாதிரியெல்லாம் வாய்ப்புகள் வர்றதுக்கான இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம திரு சத்யா அவர்களோட கலந்து பேசலான்ட்டு இருக்கிறோம். சத்யா, நீங்கள் சொல்லுங்கள், என்ன இது வாய்ப்புகள்லாம் இருக்குன்ட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதான் கூட்டணி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் அது ஒரு நாம் தமிழர் ஒரு தனி கட்சியாகவும் தேர்தலை வந்து சந்திச்சாங்க. இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா கடந்த முறை வந்து திமுக அன்னைக்குல கூட்டணி கட்சிகளுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா 94,528 வாக்குகள், 45% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல அதிமுக பார்த்தீங்கன்னா 84,839 வாக்குகள், 40.39% வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா 19,027 வாக்குகள், 9% வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ் வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு இல்லை, 9,000 வாக்குகள் வந்து வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்கள் கும்மிடிப்பூண்டிலாம் பார்த்தீங்கன்னா 50,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தாங்க.